தமிழகத்தில் ஒரு வாரத்துக்கு மேலாக பரவலாக கனமழை பெய்து வரும் நிலையில் இந்த மழை மேலும் தீவிரமடையும் என்று Chennai வானிலை மையம் அறிவித்துள்ளது. அதன் அறிக்கை: தமிழகத்தில் நீடித்து வந்த தென்மேற்கு பருவமழை விலகி இன்று வடகிழக்கு பருவமழை துவங்கியிருக்கிறது. அதேபோல் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகள் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகளில் மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக 19ஆம் தேதி வாக்கில் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் கேரள கர்நாடக பகுதிக்கு அப்பால் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உண்டாக வாய்ப்புள்ளது. இந்த வானிலை மாற்றம் காரணமாக இன்று தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் மிக கனமழை கொட்டி தீர்க்கும். இந்த பகுதிகளுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, Chennai, திருவள்ளூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று கனமழை பெய்யக்கூடும். இந்த பகுதிகளுக்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் மிக கனமழையும், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோவை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. சனிக்கிழமையை பொறுத்தவரை நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, தேனி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். ஞாயிற்றுக்கிழமையன்று நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர், தேனி, தென்காசி மாவட்டங்களிலும், திங்கட்கிழமை நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மாவட்டங்களிலும் கனமழை பெய்யும். செவ்வாய்க்கிழமையில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, காரைக்காலிலும், புதன்கிழமை செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, புதுவை, காரைக்காலிலும் கனமழை பெய்யக்கூடும். Chennai யை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்துக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. கனமழை விடுக்கப்பட்ட பகுதிகளில் 24 மணி நேரத்தில் 115 மில்லிமீட்டர் மழையும், மிக கனமழை விடுக்கப்பட்டுள்ள இடங்களில் 205 மில்லிமீட்டர் மழையும் பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை மையம் கூறியுள்ளது. வடகிழக்கு பருவமழை இன்று துவங்கிய நிலையில் தென் மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. குறிப்பாக நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அதிகாலை முதலே கனமழை கொட்டி தீர்த்தது. தொடர்ந்து மழை பெய்து வருகிறது.